இப்போ ஜீ5ல ரிலீஸ் ஆகிருக்க Heartliey Battery science fiction romantic web series இப்போ எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். மொத்தமாக 6 எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு எபிசோடும் 30 to 35 minutes run டைமில் தான் இருக்கும். இந்த சீரிஸில் குரு லக்ஷ்மண் வந்து பதனிகுமார் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த சீரிஸை சிம்பிளாக சொல்லணும்னா கதையில் வர நம்ம ஹீரோயின் ஒரு டிவைஸை கண்டுபிடிக்கிறாங்க. அதை லவ் மீட்டர்னு சொல்கிறாங்க. ஒரு கப்பல் இருக்காங்கன்னா அந்த டிவைஸை வச்சு அவங்க உண்மையிலே லவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அந்த டிவைஸ். அந்த டிவைஸை வச்சு அவங்க ஃப்ரெண்டையுமே டெஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒரு கட்டத்தில் உண்மையாகிடுது. நம்ம ஹீரோ குரு லக்ஷ்மணன் ஹீரோயினியை மீட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் அந்த டிவைஸை வச்சு நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த சீரிஸோட ஒன்லைன் ஸ்டோரி. எனக்கு இந்த சீரிஸ் ரொம்பவே பிடிச்சது. இந்த சீரிஸோட பெரிய பாசிட்டிவ் பார்த்தா குரு லக்ஷ்மணோட ஆக்டிங் தான். ஆக்டிங் சூப்பராகவே இருந்தது. இந்த சீரிஸோட மெயினாக எமோஷன் தான். எமோஷன்ஸ்லாம் நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. உண்மையான ஃபீலிங்ஸை எந்த ஒரு டிவைஸை வச்சும் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் இந்த சீரிஸோட மெயின் கான்செப்ட். ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்தது. எங்கேயுமே போர் அடிக்காமல் கொண்டு போயிருந்தாங்க. இந்த சீரிஸுக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங் 5க்கு 3. இந்த சீரிஸை கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகே வந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.